ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவே சிம்பிளான chicken gravy தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு chicken gravy செய்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடணும். இந்த பேஸ்ட்டு தான் நம்ம லாஸ்ட்டாக சிக்கன் கிரேவியில் சேர்த்துக்க போகிறோம். இந்த chicken gravy செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமான பொருள்லாம் தேவைப்படாது. குறைவான பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்திலேயே 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துடணும். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புதினா தலையும் கூட சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடணும். இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே கழுவி வச்சு 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கிறேன். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உப்பு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு அதிகமான மசாலாலாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். கரம் மசாலா மட்டுமே போதும் நமக்கு. அதில் இருக்க வாசனையே சேர்த்துட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் எதுவுமே சேர்க்காம சிக்கனில் இருக்க தண்ணியெலாம் விட்டு நல்லா வெந்து வந்துடும். இதில் காரத்துக்காக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வரமிளகாத்தூளாக இருந்தால் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூளில் பச்சை வாசம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துடணும். சிக்கன்னால நமக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மசாலா ஆறி வந்துருச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் பாதி அளவு வெந்து வந்துடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வெந்து வரும்போது சரியாக இருக்கும் நமக்கு. இதே நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் சிம்பிளாகவும் ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு கிரேவி. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.